சொல்லக்கூடிய சில சீதேவிகள் இருக்கிறாங்க. ஆனா இன்னும் சீதேவிகள் வெள்ளிக்கிழமையாவது பெருநாள் குர்பானி கொடுத்த நன்மை. அப்ப குர்பான் தினத்துல ஏங்குறோம், யாரோ ஒட்டாக்கட்ட ராஜஸ்தான் வாங்கிட்டு வந்து குர்பானி கொடுத்த காரணமாக அந்த சொர்க்கத்திலே நீங்கள் இருப்பதற்கு தகுதியை இழந்து விட்டீர்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா.
அன்புக்கு மிகுந்த மரியாதைக்குரிய அல்லாஹ்வே, அன்புக்கு மிகுந்த மரியாதைக்குரிய அல்லாஹ்வே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித குலத்தாகிய நமக்கு பல்வேறு விதமான நிஅமத்துகளை அருள் கொடைகளை அல்லாஹ் தஆலா வாரி வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அந்த வரிசையில அல்லாஹ் நமக்கு நாட்களையும் மாதங்களையும் நிமிஷங்களையும் ஒரு அருள்கொடையாக நிஅமத்துகளாக தந்திருக்கின்றார் என்பதாகவும் அண்ணல் பெருமானார் நபி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த வரிசையில நாம் வீட்டில் இருக்கின்ற இந்த ஜும்மாவுடைய நாள் எந்த அளவுக்கு ஒரு புனிதமானது, சிறப்புக்குரியது
என்பதாகவும் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டிய அவசியத்திலே இருக்கின்றோம். அன்புக்கும் மிகுந்த மரியாதைக்குரிய அன்பர்களே, ஒவ்வொரு ஜும்மாவிலேயும் நாம் ஒவ்வொரு சிறப்புகளையும் ஒவ்வொரு அமல்களை பற்றி நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஜும்மா பயான் என்று சொன்னாலே அல்லாஹ்வுடைய மகிமை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்புகள், அல்லாஹ் நமக்கு என்னென்ன கடமைகளை நமக்கு தந்திருக்கின்றான் என்ற ஒரு விஷயத்தையும் ஒவ்வொரு ஜும்மாவின் மூலியமாக, ஜும்மாவுடைய பயானின் மூலியமாக நாம் செவியுற்று வருகின்றோம். அது நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. ஆனால் ஜும்மாவிலே நாம் பேசப்படுகின்ற இந்த ஜும்மாவுடைய நாள் இந்த வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கின்றது. இந்த நாள் என்பது எவ்வளவு சிறப்பானது. இந்த நாளை அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக வேண்டி அல்லாஹ்வின் மூலியமாக நமக்கு பெற்று தந்திருக்கின்றார்கள் சொன்னால் இந்த நாள் என்பது எவ்வளவு முக்கியத்துவமான ஒரு நாளாக இருக்கின்றது என்பதாக நாம் முதலிலே நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்புக்கும் மிகுந்த மரியாதைக்குரிய நல்லவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எனவேதான் தன்னுடைய அருள்மறையாம் குர்ஆன் ஷரீஃபின் மூலியமாக நமக்கு வலியுறுத்தி கூறியிருக்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ. நம்ம வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகையில நம்ம அதிகமா ஓதக்கூடிய ஒரு அத்தியாயம். குர்ஆனிலேயே அல்லாஹ் தஆலா ஜும்மா என்ற தலைப்பிலே இந்த சூறாவை அருளியிருக்கின்றார். இந்த சூறாவுடைய தலைப்பு என்னன்னு? சூரத்துல் ஜும்ஆ. ஜும்மாவை பற்றி அல்லாஹ் தஆலா மிக மிக முக்கியத்துவத்துடன் இந்த அத்தியாயத்திலே கூறியிருக்கின்றார். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஓ ஈமான் கொண்டவர்களே, நீங்க என்ன பண்ணுங்க, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி, நீங்கள் ஜும்மா தொழுகைக்கு பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்க. அப்படிங்க ஜும்மா பக்கம் உங்களுக்கு அதான் சொல்லப்பட்டு விட்டால், பாங்குடைய சத்தம் உங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டால் என்ன செய்யுங்க, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, என்ன செய்யுங்க, ஜும்மா தொழுகைக்காக வேண்டி விரைந்து செல்லுங்கள். என்ன சொல்றா, லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை. அல்லாஹ் சொல்றான், அதற்கு அடுத்தபடியாக என்ன செய்யாதீங்க, நீங்க வியாபாரம் என்ற ஒரு அடிப்படையில் நீங்கள் மேற்கொள்ள வேண்டாம். பை என்று சொன்னால் பாங்கு சொல்லிட்டாங்க, ஜும்மா தொழுகைக்காக வேண்டி உங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டு விட்டால் அடுத்த நொடி என்ன பண்ணாதீங்க, நீங்க பாங்கு சொல்ல என்னது, நீங்க வியாபாரம் செய்யக்கூடாது, உங்கள் வியாபாரத்தை அதோடு நீங்கள் நிறுத்திக் கொள்ளும் என்பதாக இந்த வசனத்தின் மூலியமாக அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு எச்சரிக்கின்றார். வலா திக்ரில்லாஹி வதருல் பை தாலிகும் கைருல் லக்கும் இன் குன்தும் லா தஅலமூன். அல்லாஹ் சொல்றான், எனவே நீங்கள் இந்த அடிப்படையில் நீங்கள் அந்த தொழுகைக்கு வேண்டி உங்கள் வியாபாரத்தை முடித்துக் கொண்டு செல்கின்ற நேரத்தில் என்ன உங்களுக்கு அதன் மூலியமாக சிறப்பு ஏற்படுகின்றது. உங்கள் வாழ்க்கையிலே எல்லா விதமான சகல காரியங்களும் அல்லாஹ் தஆலா சிறப்புக்குரியதாக ஆக்கி தருகின்ற என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ஆயத்தின் மூலியமாக ஜும்மா என்ற சூறாவின் மூலியமாக நமக்கு அழகான முறையிலே ஒரு நற்செய்தியை கூறியிருக்கின்றான். சொன்னால் இந்த ஜும்மாவுடைய நாள் எந்த அளவுக்கு ஒரு சிறப்புக்குரியது, கண்ணியமானது என்பதாக நாம் ஒவ்வொரு நிமிடத்திலும் யோசித்து பார்க்க வேண்டும். எனவேதான் அண்ணன் பெருமானார் ஸ்ரீ கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜும்மாவை பற்றி கூறுகின்ற நேரத்திலே எல்லா நாட்களை விட அல்லாஹ் இந்த வெள்ளிக்கிழமையை சிறப்புக்குரிய நாளாக ஆக்கியிருக்கின்றார். எனவே நம்ம பார்க்கிறோமா இல்லையா, அல்லாஹ் மாதங்களை 12ஆக படைத்து அந்த 12 மாதங்களிலேயே சிறப்புக்குரிய மாதங்களை கண்ணியமானதாக சிறப்புக்குரிய மாதமாக ஆக்கியிருக்கின்றார். முஹர்ரம் மாதம், அதே போல சஃபர் மாதம், ரஜப் மாதம், அதே போல ரமலான் மாதம். இதே போல அல்லாஹ் தஆலா வாரங்களிலே இந்த வெள்ளிக்கிழமை என்ற நாளை சிறப்புக்குரிய நாளாக உங்களுக்கு தந்திருக்கின்றார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இன்னும் ஹதீஸ்ல அண்ணன் பெருமான ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சூரியன் உதைக்கின்ற நாளிலேயே, எப்படி சொல்றாங்க, சூரியன் உதைக்கின்ற நாளிலேயே வெள்ளிக்கிழமை விட சிறப்பான நாள் எதுவுமே கிடையாது என்பதாக எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகிய முறையில ஒரு நற்செய்தி கூறியிருக்கின்றார்கள். எனவே நம்ம இந்த வெள்ளிக்கிழமை அடைகின்ற நேரத்தில் அதிகமான முறையில் அமல்கள் ஈடுபட வேண்டும் என்பதாகவும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். என்று கேட்டால் இந்த வெள்ளிக்கிழமை நிகழ்ந்த சில நிகழ்வுகளையும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. எந்த அளவுக்கு சொன்னா நம்ம பார்த்திருக்கிறோம், அண்ணன் பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம் ரபியுல் அவ்வல் மாதம் என்பதாக. அதே அடிப்படையில ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா உருவாக்கி உயிர் கொடுத்த நாள் இந்த வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது. ஒரு மனிதனாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா படைத்து மண்ணால் அவர்களை ஒரு பீடமாக அவர்களை செய்து அவர்களுக்கு ரூஹு ஊதி அவர்களை உயிர்ப்பித்த ஒரு நாள் இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மா நாளாக இருக்கின்றது. அதே போல இரண்டாவது சிறப்பை இந்த ஜும்மாவுடைய நாளிலே வெள்ளிக்கிழமை பற்றி அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற நேரத்தில் சொல்றாங்க, இந்த வெள்ளிக்கிழமை தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துக்குள்ளே அனுப்பி வைத்தார். அவர்களை முதலில் படைத்தது வெள்ளிக்கிழமை, படைத்தது மட்டுமல்லாமல் அவர்களை சொர்க்கத்துக்குள்ள நீங்க சொர்க்கத்துக்குள்ள போயிட்டு அந்த சொர்க்கத்துடைய இன்பத்தை நீங்கள் சுவைத்து விட்டு வாருங்கள், பார்த்து மகிழ்ச்சியோடு சென்று வாருங்கள் என்பதாக சொல்லி அனுப்பிய ஒரு நாள் இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மாவா நாளாக இருக்கின்றது என்பதாகவும் பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அது மட்டுமல்ல சகோதரர்களே, அதே போல அந்த வெள்ளிக்கிழமை தான் ஜும்மாவுடைய நாளில் தான் உள்ளே சென்ற ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திரும்பி வந்த ஒரு நாளும் அந்த வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது. நம்ம கேட்கலாம், என்ன போயிட்டு உடனே வந்துட்டாங்க என்பதாக. அந்த சொர்க்கத்திலே வாழ்ந்தார்கள். வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற காலகட்டத்திலே அவர்கள் செய்த சிறிய தவறு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த கோதுமை கனி என்ற அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்ட அந்த ஒரு பழத்தை சாப்பிட்டார்கள். அல்ல, இது எல்லா பக்கமும் நீங்க போங்க, சொர்க்கத்திலே எங்க வேணா நீங்க சந்தோஷமா இருங்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய மனைவியார் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இருவரையும் சந்தோஷமாக நீங்கள் சொர்க்கத்திலே நீங்கள் வாழலாம் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி அந்த வெள்ளிக்கிழமை அனுப்பி வைத்தார். அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்திலே சைத்தான் மூலியமாக அவர்கள் சிறு தவறு செய்து விட்டார்கள். அந்த தவறின் காரணமாக அந்த சொர்க்கத்திலே நீங்கள் இருப்பதற்கு தகுதியை இழந்து விட்டீர்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்களை அந்த சொர்க்க வாழ்க்கையிலிருந்து அவர்களை வெளியேற்றுகின்றார் என்பதாக வரலாறு கூறுகின்றது. அப்படிப்பட்ட அந்த வெளியேற்றப்பட்ட அந்த நாளும் இந்த ஜும்மாவுடைய வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது என்பதாக அண்ணல் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸின் மூலியமாக நம்ம தெரியக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. அதே போல நான்காவது விஷயம், இந்த வெள்ளிக்கிழமை இருக்கின்றது மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்வு நடக்க இருக்கின்ற ஒரு நாளாக இருக்கின்றது. அனைவரும் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், ஜெகஜோதியா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்முடைய வாழ்க்கை எந்த எந்த வழியில சென்று கொண்டிருக்கின்றது, அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்பதாக நம்ம யோசித்து பார்க்க முடியாத அளவுக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் கியாமத்து நாள், உலக அழிவு நாள் ஒன்று வர இருக்கின்றது என்பதை நாம் மறந்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற மனித உலகத்திலே இருக்கின்றோம். நிரந்தரம் கிடையாது. எந்த மனிதர்களும் இந்த உலகத்திலே நிரந்தரமாக வாழ்வது என்பது சாத்தியம் அல்ல. இப்ப கூட சமீபத்துல சைனால ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்காங்க, மரணம் இல்லாத வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு வாழ்வு. ஒரு மருந்து கண்டுபிடிச்சிட்டா, அதை சாப்பிட்டோம்னா என்னங்க, மரணமே இல்லையா? மரணம் இல்லாத என்னென்னமோ கண்டுபிடிச்சா சைனால. அதே வரிசையில கொரோனா கண்டுபிடிச்சு அனுப்புனா, அதே வரிசையில இப்ப என்ன கண்டுபிடிச்சிருக்கா, ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டே இருக்கலாம், அவனுக்கு மரணமே கிடையாது. இந்த மெத்தேடில் அவன் வாழ்ந்தால் அவனுக்கு மரணம் இல்லை என்பதாக அவன் ஒரு பிதற்றிக் கொண்டு இருக்கின்ற ஒரு காலகட்டத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத் என்பதாக ஒரு திருமறையிலே கூறியிருக்கின்ற அந்த ஆயத்து எப்பவும் பொய்யாகாது. ஒவ்வொரு ஆத்மாவும் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆத்மாவும் ஒரு காலகட்டத்தில் என்னங்க மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். எவ்வளவு எவ்வளவு கோடீஸ்வரனாக இருந்தாலும் குகைக்குள்ளே போய் ஒளிந்தாலும் உனக்கு மரணம் தேடி வந்து உன்னை அடையும் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ஆயத்தின் மூலியமாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு மரணம் ஒவ்வொரு ஒரு மனிதரும் மரணிக்கின்ற நேரத்தில் அவன் வாழ்க்கை முடிஞ்சிடும். ஆனால் அண்ணல் பெருமான ஸ்ரீ ஸல்லல்லாஹு சொல்றாங்க, கியாமத்து நாள் மறுமை நாள் என்பது உலகத்தில் இருக்கின்றது. எவ்வாறு ஒரு மனிதன் பிறக்கின்றானோ, வாழ்ந்து கொண்டிருக்கின்றானோ, உலகத்திலே என்னென்ன எண்ணங்களோடு வாழ்கின்றானோ அவன் வாழ்க்கை எண்ணங்கள் என்பது எந்த நேரத்தில் நிரந்தரமாக இருக்காது. திடீரென்று மௌத்து வரும், அதுதான் அவனுடைய மறுமை வாழ்க்கை. என்னங்க? ஆனால் நிரந்தரமாக உலகமே அழியக்கூடிய ஒரு நாள் என்னங்க? அந்த ஏழு ஈமான் கொள்ளக்கூடிய விஷயத்துல கூட ஒரு கத்திரி கைரிகி வஷர்ரிகி மினல்லாஹி தஆலா வல் பாசி பாதல் முக்கியமாக சொல்கிறோம். வல்யௌமில் ஆகிரி ஒரு கத்திரி கைரிகி, ஆகிரத் என்ற ஒரு நாள் ஒன்று இருக்கின்றது, அதையும் ஈமான் கொண்டு வாழ்ந்தால்தான் என்னங்க நம்ம உண்மையான மூமினாக வாழ முடியும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிக்காட்டியிருக்கின்ற அடிப்படையில நான்காவதாக விஷயம் சொல்றாங்க, மறுமை என்ற விஷயம் இருக்கின்றது, அந்த கியாமத்து நாள் ஏற்படுவதும் இந்த வெள்ளிக்கிழமை தான். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் வெள்ளிக்கிழமை தான் இந்த உலகம் அழிவு நாளும், முதல் சூர் ஊறப்படுவதும் இரண்டாவது சூர் ஊறப்படுவதும் இந்த வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது என்பதாக அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். எனவேதான் இந்த வெள்ளிக்கிழமையாகிறது நம்ம அதிகமான முறையிலே அமல் செய்ய வேண்டும். நம்ம இந்த நேரத்துல கூட நம்ம இன்னும் காலம் தான் இருக்கு, இன்னும் எவ்வளவு காலம் இருக்கு, என்ன நிறைய கியாமத்தினுடைய அடையாளங்கள் நிகழக்கூடிய விஷயம் இருக்கு, எப்படி இந்த உலகம் அழியும் என்பதாக நினைத்து நினைத்து நம்ம சாதாரணமாக இருந்துவிடக் கூடாது. நம்ம சொல்றாங்க, எந்த நேரத்தில் வேணாலும் உலகம் அழியலாம். இப்ப பாக்குறோமா இல்லையா? ஒவ்வொரு நாட்டிலேயும் ஒவ்வொரு மாநிலத்திலேயும் சின்ன சின்ன நிலநடுக்கங்கள், பூகம்பங்கள், மனிதர்களால் சுட்டுக் கொல்லப்படுவது, மிகப்பெரிய பீரங்கியை விட்டு சாவடிப்பது என்பதாக உலகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் சின்ன ஒரு எடுத்துக்காட்டு, அல்லாஹ்வுடைய எடுத்துக்காட்டு. மூத்து என்பது எப்படி வேணாலும் வரும். நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா? அந்த காலகட்டத்தில் ஃபிரௌனாகப்பட்டவன் அல்லாஹ்வுக்கு நிகராக, என்னங்க, அல்லாஹ்வுக்கு நிகராக அல்லாஹ் எப்படி ஒரு மனிதனை படைக்கின்றானோ அதே போல நானும் அவனை படைப்பேன். எப்படி அல்லாஹ் இறைவனாகப்பட்டவன் ஒரு மனிதனை மூத்தாக்குகின்றானோ அதே போல நானும் ஒரு மனிதனை மரணிக்க செய்வேன் என்பதாக சவால் விட்டு ஒரு மனிதனை தண்டனை, அந்த விடுங்க, அந்த தூக்கு தண்டனை தீர்ப்பு சொல்லப்பட்ட ஒரு மனிதனை அழைத்து நீ விடுதலை செய், உனக்கு இன்னும் மரணம் கிடையாது என்பதாக அவனை விடுதலை செய்கிறார். இதுக்கு அல்லாஹ்வுக்கு நிகரா இல்லைங்க? அல்லாஹ் ஒரு மனிதனை உயிர்ப்பிக்கின்ற.
ஒரு மனிதனை மூத்தாக்கின் என்பதாக அந்த ஆயத்துக்கு நிகராக அந்த காலத்தில் வாழ்ந்த மன்னர்கள் எல்லாம் இப்படிதான் முட்டாள்தனமாக மூடர்களாக வாழ்ந்த காலம். ஆனால் கியாமத் நாள் என்பது உண்டு, அது நிகழக்கூடிய ஒரு நாள் இந்த புனிதமான ஒரு வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது என்ற அடிப்படையில அது சொல்றாங்க, இந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் அடைகின்ற நேரத்தில் அதிகமான முறையில் அமல்களில் ஈடுபடுங்கள் என்பதாக பெருமானார் ஸ்ரீ கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னாங்க, இந்த ஜும்மா நாளில் தான் ஒரு பெருநாள் தினமாக இருக்கின்றது. நம்ம சொல்றோமா இல்லையா? நபி பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஏழைகளின் பெருநாளாக இருக்கின்றது. ஒரு சந்தர்ப்பத்துல நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியில பெருநாள் அடைகின்றார்கள். அது வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது. அப்ப சில டைம்ல நம்மளுக்கு அப்படி வந்திருக்கு. என்னன்னா ஈது பெருநாளோ ஈது அல்ஹா பெருநாளோ வெள்ளிக்கிழமை ஜும்மால வரும். அப்ப என்ன எத்தனை குத்துபாங்க? ரெண்டு குத்துபா. காலையில ஒரு பெருநாள் குத்துபா, மத்தியானம் ஜும்மாவுடைய குத்துபா. அப்ப இரண்டு பெருநாள். அதையும் சொன்னார்களா பெருமானார் சொல்றாங்க, சஹாபாக்கள் அழைத்து சொன்னாங்க, இன்று உங்களுக்கு இரண்டு பெருநாட்கள் என்பதாக சொன்னாங்களா. அது சஹாபாக்கள் புரியல, இன்னைக்கு ஈது தானே, எப்படி இன்னொரு பெருநாளாக இருக்க முடியும் சொல்லி சொல்றாங்க. இந்த ஜும்மாவுடைய நாளும் ஏழைகளின் பெருநாளாக அல்லாஹ் தஆலா ஆக்கி தந்திருக்கின்றான். எனவே நீங்கள் இரண்டு பெருநாளை இன்று நீங்கள் பெற்றுக் கொண்டீர்கள். எனவே அதிகமான முறையை நீங்கள் இந்த நாளிலே அமல் செய்து கொள்ளுங்கள் என்பதாக அண்ணல் பெருமானார் ஸ்ரீ கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். அடுத்தபடியாக சொன்னாங்க, இந்த வெள்ளிக்கிழமை இருக்கின்றது இந்த என்னுடைய உம்மத்தாகிய உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியமாக அல்லாஹ் தஆலா தந்திருக்கின்றார். என்ன பாக்கியம்? அதிகமான நபர்கள் தொழுகைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. ஜும்மா நாள்னா வீட்டுல சும்மா உட்கார்ந்தாலும் வீட்டுல என்ன சொல்லுவாங்க பெண்மணிங்க, நீங்க ஜும்மா நாள் தொழுவ போக மாட்டீங்களா, வெள்ளிக்கிழமையா தொழுவ போவாங்க என்பதாக சொல்லக்கூடிய சில சீதேவிகள் இருக்கிறாங்க. ஆனா இன்னும் சீதேவிகள் வெள்ளிக்கிழமையாவது பெருநாளாவது இருக்கிற குழப்ப பாருங்க என்பதாக சொல்லக்கூடிய சீதேவிகளும் உலகத்தில் இருக்கிறாங்க. ஆம்பளைங்க கிளம்பினாலும் அம்மா வெள்ளிக்கிழமை தொழுது வந்துடுறேன், இத்தனை நாள் 6 நாள் தொழுவ போல, இன்னைக்கு மட்டும் போய் தொழுது என்ன பண்ண போறீங்க, விடுங்க, முக்கியமான வேலை வாங்க ஷாப்பிங் போயிட்டு என்பதாக சொல்லக்கூடிய சீதேவிகளும் உலகத்தில் இருக்கிறாங்க. ஆனால் நபி பெருமானார் சொல்றாங்க, எந்த உம்மத்திற்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் இந்த வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது. என்று கேட்டா நமக்கு முன்னால் வந்த எல்லா சமுதாயமும் எந்த சமுதாயத்திற்கும் இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மா நாளை அல்லாஹ் தஆலா கொடுக்கல என்பதாகவும் அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்பதாகவும் ஹதீஸ் மூலியமாக பார்க்க முடிகின்றது. அந்த அளவுக்கு நபி பெருமானார் சொல்றாங்க, இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மா நாள் என்பது என்னுடைய உம்மத்தாகிய உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக பாக்கியமாக இருக்கின்றது என்று கேட்டால், முன்வந்த சமுதாயம் எந்த சமுதாயத்திற்கும் அல்லாஹ் இந்த ஜும்மா நாளை வழங்கப்படவில்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். ஏன் இந்த ஜும்மா நாளை நாம் அல்லாஹ் தஆலா நமக்கு சிறப்பித்த ஒரு நாளாக அல்லாஹ் தஆலா தந்திருக்கின்ற என்பதாக நாம் பார்க்கின்ற நேரத்தில் இந்த நாளில் தான் நாம் என்ன பண்றோம், அல்லாஹ்வை பற்றியும் அவருடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் எல்லா விதமான அமல்களை பற்றியும் கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. என்னங்க, ஜும்மா நாள் போனா அதற்கு நல்ல விஷயத்தை பேசுவாங்க, நல்ல ஹதீஸ் சொல்லுவாங்க, அதை கேட்பது என்பதாக ஒரு எண்ணங்கள் சில மனிதர்களுக்கு. ஆனால் மற்ற நாள்ல தொழுகைக்கு போனா தொழுகைக்கு மட்டும் போயிட்டு வந்துடும். மற்ற நாள்ல அஜித் பேசினாங்க, ஜும்மா நாள் பேசுறதே கேட்க முடியல நபர்கள் சொல்லக்கூடிய வாய்ப்பையும் உலகத்துல பாக்குறோம். ஜும்மா நாள் என்ன சும்மா கரெக்டா காம சொல்லக்கூடிய 1 மணிக்கு 1:15 அதே ஆரம்பிப்பாரு. அந்த டைம்ல உள்ள நுழைகின்ற மனிதர்களும் இஸ்லாத்துல சிறப்பாக இருந்து கொண்டு இருப்பதை பார்க்கிறோம். ஆனா எனக்கு சொல்றாங்க, ஜும்மா நாள் அன்று இல்ல கவனிக்கக்கூடிய விஷயம், ஜும்மா நாள் அன்று வெள்ளிக்கிழமை ஒரு மலக்குமார்கள் கூட்டத்தார்கள் வானுலகத்திலிருந்து பூமிக்கு இறக்கப்படுகின்றார்கள். என்னங்க, ஒரு கூட்டத்தார்கள் வானுலகத்திலிருந்து அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலிருந்து பூமிக்கு இறங்கி வருகின்றார்கள். வந்து ஒவ்வொரு பள்ளிவாசல் வாயிலில் நின்று கொண்டு, வாசல் நின்று கொண்டு வரக்கூடிய அந்த ஜும்மா தொழுகைக்காக இன்று வரக்கூடிய நபர்களை பதிவு செய்கின்றார்கள். என்னங்க, பதிவு செய்கின்றார்கள். இவர்கள் ஜும்மாவுக்கு வராங்க. எது வரைக்குங்க இமாம் அவர்கள் தன்னுடைய பிரசங்கத்தை செய்வதற்காக வேண்டி குதுபா படியில ஏறுற வரைக்கும் தான் அந்த மலக்குமார்கள் என்ன பண்றாங்க, அந்த பதிவை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த நேரத்தில் இமாம் அவர்கள் குதுபா படியில ஏறி பிரசங்கம் பண்ண ஆரம்பித்து விட்டார் சொன்னால் அவர்கள் அந்த பட்டோலையை மடித்து வைத்துவிட்டு அவர்களும் அந்த குதுபாவை கேட்பதற்காக வேண்டி அமர்ந்து விடுகின்றார்கள். பள்ளிவாசல்ல அமர்ந்து விடுகின்றார்கள். அதற்கு மேல வருபவர்கள் அந்த அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே எடுத்து காட்டுவதற்கு பட்டியலில் இடம்பெறுவதில்லை என்பதாக அண்ணன் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டியிருக்கின்றார்கள். ஆனா அநேகமான நபர்கள் அப்படிதான் வராங்க. இன்னொரு ஹதீஸ்ல வருது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஜும்மா நாள் தொழுகைக்காக வேண்டி எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு வாய்ப்பினையும் பரிசளிப்பு அல்லாஹ் தஆலா தந்து கொண்டிருக்கின்றார் என்பதாக பார்க்கின்ற நேரத்தில் நபி சொல்றாங்க, எந்த நபர் ஜும்மாவுடைய நாளிலே தொழுகைக்காக வேண்டி முதல் நபராக பள்ளிக்குள்ளே வருகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மையை தருகின்றார். அப்படி பார்த்தா அதிகமான பள்ளியாசல்ல மோதிரம் தான் கிடைக்கும். என்னங்க, அதிகமான பள்ளியாசல்ல மோதிரார் தான். ஆனா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நம்மள பள்ளியாசல்ல நான் நிறைய நபர்கள் நிர்வாகிகள் முதல் கொண்டு நிறைய வந்துடுறோம். இப்ப 5-6 பேர் சேர்ந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஒட்டகம். நாங்க 4 பேர் சேர்ந்து உள்ள வந்தோம், அப்ப ஒரு நபருக்கு தான் கிடைக்குமா? இல்ல, யார் முந்திக் கொண்டு உள்ளே வருகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை. அப்ப குர்பான் தினத்துல ஏங்குறோம், யாரோ ஒட்டகத்தை ராஜஸ்தான்ல வாங்கிட்டு வந்து குர்பானி கொடுக்குறாங்களே, நம்மளுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லையே. அல்லாஹ் இந்த நாளிலே முதல் நபராக பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய நபர்களுக்கு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மையை தருகின்றார். எவ்வளவு பெரிய பாக்கியம்! இது அனைவரும் அடையக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தந்திருப்படுவாங்க. ஆமீன் சொல்லுங்க.
ஆமீன் சொல்லுங்க, எல்லாம் ஆமீன் சொல்லுங்க. எல்லாத்துக்கும் வாய்ப்பு கிடைக்கணும். மிகப்பெரிய ஒரு அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய இந்த உம்மத்திற்கு மட்டும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் ஒட்டகத்தை முதல் நபருக்கு அல்லாஹ் தஆலா விடலை. இரண்டாவது நபராக வருகின்ற உள்ளே வருகின்றார்களா, அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு மாட்டை குர்பானி கொடுத்து நன்மை தருகின்றான். மூன்றாவது நபராக உள்ளே வருவதற்கு ஒரு ஆட்டை குர்பானி கொடுத்து நன்மை தருகின்றான். நான்காவதாக வருவதற்கு ஒரு கோழியை சதக்கா செய்த நன்மை தருகின்றான். ஐந்தாவது அவர்களுக்கு கோழி முட்டையை தர்மம் செய்த நன்மை அல்லாஹ் தருகின்றான். எவ்வளவு பெரிய ஒரு கிருபையுடைய ஒரு இரக்கம் அடுத்து கொடுத்த வள்ளலாக இருக்கின்ற அல்லாஹ் தஆலா. நான் 5 கிடையாது, 10 கிடையாது, 75 பேர் வராங்கன்னா 76வது நபராக உள்ள வருவோம் என்பதாக சொல்லக்கூடிய நபர்கள் அதிகமான பள்ளிவாசல் இல்ல. அஜய் அப்புறம் தக்பீர் கட்டுவாரு, ஒழு செஞ்சிருப்பார், தட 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 தடன்னு ஒழு அரைக்குறையாக ஒழு செய்துவிட்டு வேகமாக ஓடி வரக்கூடிய நபர்கள் அந்த ஜும்மாவே கிடையாது. ஒரு ஹதீஸ்ல வருகின்றது, ஜும்மாவுடைய முழுமையான நன்மை அந்த 2 குத்பாவிலையும் சேர்ந்து கொண்டால்தான் அந்த தொழுகை நன்மையை பெற்றுக் கொள்ள முடியும். 2 குத்பா என்பது 2 ரக்காய் தொழுகை. எனவே ஹதீஸ்ல வருது, குத்பா ஓதுகின்ற நேரத்திலே பக்கத்தில் இருக்கின்ற நபர்களிடத்தில் எந்த விதமான பேச்சுக்களை பேசக்கூடாது. ஒரு நபர்கள் பேசிக் கொண்டிருந்தாலும் பேசாதப்பா, அதற்கு குத்பா ஓதி கொண்டிருக்கின்றார் என்பதாக சொல்லுவதற்கு கூட அனுமதி இல்லை. என்னங்க குத்பா ஓதுறாங்க, அமைதியாக இருக்கு என்பதாக ஒரு நபர் சொல்கின்றார் சொன்னால் அதற்கு கூட அனுமதி இல்லை. ஆனால் என்ன பண்றோம், அஜத்து பாட்டு குத்பா நீங்க பாட்டு ஓதுங்க, எப்ப மோதினார் காம சொல்ல எந்திரிப்பாரோ டக்குன்னு எந்திரிக்கிறது. சில பேர் தூங்கிட்டு இருப்பாங்க, என்ன அஜத்து பயம் பேசினாரு, என்ன குத்பா ஓதுனாரு, எப்ப முடிச்சாரு என்பது தெரியாது. உழுவெல்லாம் போயிருக்கும், எல்லாம் எந்த பக்கம் போகணுமோ எல்லாம் போய் பிரிஞ்சிருக்கும். டக்குன்னு எந்திரிச்சு தக்பீர் கட்டி தொழுது போனா இது தொழுகையா இல்ல மசாஜா என்பதாக தெரியவில்லை. அந்த அளவுக்கு வந்து உட்கார்ந்த உடனே நல்லா அழுந்து தூக்கம். அஜத்து பயான் பேசுறது தாலாட்டுற மாதிரி இருக்கும். சில பள்ளியாசல்ல அஜத் கிராத் ஓதுனாலும் தாலாட்டுற மாதிரி இருக்கும், பயான் பேச தாலாட்டுற மாதிரி இருக்கும். அதிகமான பள்ளியாசல்ல சேர் போட்டு கொடுத்துறாங்களா, பின்னாடி சாஞ்சிக்கிட்டு நிறைய பேர் அதுவே தூங்கிடுறாங்க, நல்லா சாஞ்சிட்டு உட்கார்னால. அது யோசித்து பார்க்க வேண்டும். ஜும்மா நாள் எந்த அளவுக்கு ஒரு மகத்துவமானது. அந்த நாளிலே முதல் நபராக, இரண்டாவது நபராக, மூன்றாவது நபராக வரக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு பாக்கியங்களையும் அருள்கொடையும் அல்லாஹ் தஆலா தந்து கொண்டு இருக்கின்றார் என்பதையும் நாம் விளங்கி அதன்படி அமல் செய்வேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிக்காட்டியிருக்கின்றார்கள். இரண்டாவது விஷயம் நபி சொல்றாங்க, 5 நபர்களுக்கு மட்டும் ஜும்மா என்பது கடமை அல்ல, எல்லாத்துக்கும் கடமை. ஹதீஸ்ல வருது, காரணம் இல்லாமல் ஒரு நபர் தொழுகை விடக்கூடாது. என்ன தொழுகைங்க? ஜும்மாவுடைய தொழுகை காரணம் இல்லாமல் விடுவது கூடாது இஸ்லாத்துல. அப்படி விடுகின்றார் சொன்னால் ஹதீஸ் சொல்றாங்க மிகப்பெரிய பாவம், ஒரு குற்றத்திற்கு ஆளாகின்றார். அதே போல இரண்டாவது ஹதீஸ் சொல்றாங்க, ஒரு நபர் தொடர்ந்து 3 ஜும்மாக்களை அவர் விட்டார் என்று சொன்னால், தொழுகாம அசால்ட்டா இருக்கிறார், 3 ஜும்மாக்கள் தொடர்ந்து எந்த காரணம் இல்லாமல் வீட்டுல உட்கார்ந்துகிட்டு கடையில உட்கார்ந்துகிட்டு ஜும்மா தொழுகாம உட்கார்ந்து இருக்கார் சொன்னால் அவருடைய உள்ளத்திலே முத்திரையிடப்படுகின்றது, இவர் இந்த இது காஃபியாகிவிட்டார். ஹதீஸ்ல வருது, 3 ஜும்மாக்களை தொடர்ந்து எந்த காரணம் இல்லாமல் அவன் விடுகின்றார் சொன்னால் அவருடைய உள்ளத்திலே அவருடைய நெஞ்சிலே முத்திரையிடப்படுகின்றது. அந்த நிமிஷத்திலிருந்து அந்த மனிதன் காஃபிரா குஃப்ரில் இருந்து விட்டார் என்பதாக. இந்த அளவுக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்க யோசித்து பார்க்க வேண்டும். சில நபர்கள் ஜும்மா வருகின்ற நபர்கள் இருக்கின்றார்கள், சில நபர்கள் ஜும்மா வருவதில்லை, பெருநாளுக்கு மட்டும் வருவது. இந்த ஹதீஸ் சொல்றாங்க வரிசையில இப்படி இருக்கின்ற காலகட்டத்திலே 5 நபர்களுக்கு மட்டும் ஜும்மா என்பது அவர்கள் விட்டுவிடலாம், தொழுவதற்கு தொழுவாமல் இருப்பதற்கு ஜாயிஸ் என்பதாக அனுமதி என்பதாக சொல்லப்படுகின்றது. அப்படிப்பட்ட நபர்களிலே முதல் நபர் அடிமை பெண். இந்த காலத்துல அப்படி கிடையாது. அந்த காலத்தில் இருந்த அடிமை பெண்களுக்கு அந்த எஜமான் அனுமதி கொடுத்தால் ஜும்மா தொழுகலாம். அடிமை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஜும்மா தொழுகலாம். அந்த எஜமானுடைய அனுமதி இல்லாமல் அந்த பெண் தொழுவதற்கு அனுமதி இல்லை என்பதாக இருக்கின்ற நேரத்தில் அடிமை பெண்களுக்கு ஜும்மா என்பது அனுமதி இல்லை, தொழாமல் இருக்கலாம். இரண்டாவது நபர் பெண்களுக்கு, பொதுவான முறையில பெண்களுக்கு ஜும்மா என்பது கடமை கிடையாது. அவர்கள் வீட்டில் இருக்கனால குதுபா பயான் கிடையாது. வீட்டில் தொழுகின்ற நேரத்தில் 2 ரக்காய் சுன்னத்து ஏதாவது தொழுகணும், இல்ல லுகர் தொழுது கொள்ள வேண்டியதுதான். ஜும்மா என்பது பெண்களுக்கு அனுமதி இல்லை. ஆனா சில இடத்துல ஜும்மா தொழுவ வைக்கிறாங்க. பெண்கள் எல்லாம் கூட்டு போயிட்டு இந்த பக்கம் திரையை போட்டு விட்டு அங்கிட்டு ஜல ஜல ஜலன்னு பொம்பளை குழந்தைகளை ஆட விட்டுட்டு இவங்களும் எல்லாம் தொழுகாம என் குழந்தை சவுண்டு தான் கேட்குது என்பதாக இவர் பார்த்துட்டே இருப்பார். சில இடத்துல நடக்குது. பெண்கள் அந்த பள்ளியில வச்சு தொழுவதற்கு அனுமதி கிடையாது. பெண்களுக்கு ஜும்மா இல்லாத போது பள்ளியாசல் தொழுவதற்கு யோசித்து பார்க்க வேண்டும். மூன்றாவது நபர்கள் சிறு சிறு பிள்ளைகளுக்கு, பாலியமாகாத வயதுக்கு வராத சிறு பிள்ளைகள் ஆணாக பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு ஜும்மா என்பது கடமை இல்லை. அவர்கள் பாலியமான பிறகு, வயதுக்கு வந்த பிறகு அவர்கள் தொழுகையை கடைபிடித்துக் கொள்ள என்பதாக இஸ்லாம் அனுமதிக்கப்பட்டுள்ளது. நான்காவது, நோயாளிகளுக்கு தொழுக முடியாமல் இருக்கின்ற நேரத்தில் என்னங்க ஜும்மா என்பது கடமை இல்லை. அவர்கள் வீட்டிலேயே சில லுகர் தொழுகை, சுன்னத்தான தொழுகையை அவர்களுக்கு உடலுக்கு ஏற்றவாறு சக்திக்கு உட்பட்டவாறு அவர்கள் தொழுது கொள்ளலாம் என்பதாக 4 நபர்கள் சொல்லிவிட்டு கடைசியாக அண்ணா பெருமானார் சொல்றாங்க, ஐந்தாவது நபர்களாக பிரயாணத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஜும்மா என்பது கடமை இல்லை. பஸ்ல போயிட்டு இருக்கோம், பக்கத்துல ஜும்மா தொழுகை வந்துட்டு இருக்குன்னா இடத்துல இறங்கி போய் தொழுது வருவோம் என்பதாக கடமை கிடையாது. அதே நேரத்தில் பஸ்ல இருந்து கொண்டு 2 ரக்காயத்து சுன்னத்தாவது லுகத்துறையாவது தனியான முறையில அந்த பஸ்ல உட்கார்ந்து கொண்டு தொழுது கொள்ளலாம். ஜும்மா என்பது அவசியம் இல்லை. இவர்களை தவிர மற்ற எல்லா நபர்களுக்கும் ஜும்மா தொழுகை வெள்ளிக்கிழமை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்பதாக அண்ணா பெருமானார் சொல்லியிருக்கிறோம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிக்காட்டியிருக்கின்றார்கள். அதே போல அன்புக்கு மிகுந்த மரியாதை இந்த ஜும்மாவுடைய நாள், இந்த நாளிலே நாம் கடைபிடிக்க வேண்டிய சில அமல்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதில் முதல் விஷயம், வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம அன்னைக்கு அடைஞ்சோனமே என்ன செய்யுங்க, நம்ம கௌப் சூரா ஓதணும். நம்ம பள்ளியாசல ஓதிட்டு இருக்கோம். வெள்ளிக்கிழமை காலையில கௌப் சூரா ஓதுறது. இந்த சூராவின் மகிமை எந்த நபர்கள் ஹதீஸ்ல வருகிறது, யார் அந்த வெள்ளிக்கிழமை காலையில கௌப் சூரா ஓதுகின்றார்களோ அல்லது ஓதுவதை கேட்கின்றார்களோ அவர்கள் அன்று நாளிலிருந்து மறுநாள் மறுவார ஜும்மா வரைக்கும் எல்லா விதமான குழப்பங்களிலிருந்து, குறிப்பாக தஜ்ஜாலுடைய ஃபித்னாக்களிலிருந்து அல்லாஹ் பாதுகாக்கும் என்பதாக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார்கள். அந்த அளவுக்கு ஒரு மகிமையான சூரா சூரத்துல் கௌஃப். அவர்கள் கேட்பது அல்லது ஓத தெரிஞ்சா தனிப்பட்ட முறையில ஓதுவது. நம்ம பள்ளியாசல்ல வார வாரம் ஓதிட்டு இருக்கோம். அந்த சூரா அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு மகிமையான சூறாவாக தந்திருக்கின்றார். அதை முதல் அமலாக வெள்ளிக்கிழமைகள் கடைபிடிக்க வேண்டும். இரண்டாவது ஒரு அமல், நபி பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, எவர் வெள்ளிக்கிழமை அன்று என் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்கின்றார்களோ அவர்களுக்கு நாளை மறுமையில என்னுடைய பரிந்துரை கிடைக்கும் என்பதாக நபி சொல்றாங்க. வெள்ளிக்கிழமை எல்லா நாளையும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அவங்க மீது ஸலவாத் ஓதணும். ஆனால் தனிப்பட்ட முறையில நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அவங்க மீது ஸலவாத் அதிகமாக ஓதணும். எந்த அளவுக்கு சொன்னா ஸலவாத்துடைய மகிமை சொல்லுகின்ற நேரத்திலே ஒரு வரலாறு சொல்றாங்க. ஒரு இடத்துல நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் அமர்ந்திருக்கின்ற நேரத்திலே ஒரு யூதன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு யூதனாகப்பட்டவர், ஒரு கையிலே ஒரு ஒட்டகத்தையும் மறு கையிலே ஒரு அரபியையும் பிடித்துக் கொண்டு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திற்கு வந்து, முஹம்மது அவர்களை, யா ரசூலல்லாஹ், இது என்னுடைய ஒட்டகம். என்ன சொல்றா? இது என்னுடைய ஒட்டகம், ஆனால் இந்த அரபி அவருடைய ஒட்டகம் என்று வாதாடுகின்றார், நீங்கள் தான் தகுந்த தீர்ப்பை சொல்ல வேண்டும் என்பதாக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற நேரத்திலே நபி கேட்கிறாங்க, இதற்கு என்ன ஆதாரம்? யூதர்களிடத்துல கேட்கிறாங்க, உன்னுடைய ஒட்டகம் என்று சொல்வதற்கு என்ன ஆதாரம் என்பதாக கேட்கின்ற நேரத்திலே அவன் தரப்பிலே 4 பேர்த்த கூட்டு வந்துட்டான். சொல்றாங்க, இல்லைங்க இவர் சொல்ற போல, இந்த யூதர் சொல்றது போல இந்த யூதருடைய இவருடைய ஒட்டகம் தான் இது என்பதாக அவர்கள் சாட்சி சொல்றாங்க. அந்த அரபிட்ட கேட்கிறாங்க, ஏப்பா உன்னுடைய தரப்புல இந்த சாட்சி இல்லை யார் சொல்லலா, என் மனசாட்சி தான் இங்க நான் எடுத்து வைக்கிறேன், மனசாட்சியை ஏற்றுக்க முடியாது என்று சொல்றாங்க. அப்ப தப்பான முறையில அபகரிக்கக்கூடிய நேரத்திலே திருட்டு செய்யக்கூடிய அந்த தண்டனை தான் உனக்கு வழங்கப்படும். யார் திருடுறாங்களோ அபகரிக்க நினைக்கிறாங்களோ அவங்க என்னென்ன அரபி மூலியமா கையை வெட்டப்படுகின்றது, எனவே அந்த தண்டனை தான் உனக்கு கொடுக்கப்படும் என்பதாக அந்த தீர்ப்பு வழங்குகின்ற நேரத்தில் கடைசியாக அல்லாஹ்விடத்திலே அந்த அரபி துவா கேட்கின்றார், யா அல்லாஹ், உன்னை தவிர எனக்கு சாட்சி சொல்வதற்கு யாருமே இல்லை, இந்த நேரத்தில் நீதான் என்னை காப்பாற்று என்பதாக அல்லாஹ்விடத்திலே மனதார துவா கேட்ட உடனே கடைசியாக தண்டனை என்று நிறைவேற்றக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில அந்த நபர் சொல்றார், அரபி சொல்றார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய கடைசி ஒரு வாய்ப்பை நீங்க கேட்கணும், ஒரு பரிந்துரை செய்யறேன், என்ன சொல்லுங்க. கடைசியா எல்லாத்தையும் நீங்க சாட்சி கேட்டீங்க, இந்த ஒட்டகத்திலையும் கேட்டுட்டீங்கன்னா இந்த தீர்ப்பு உங்களுக்கு கொடுப்பதற்கு இலகுவாக இருக்கு என்பதாக ஒட்டகத்தை கேட்பதா? அந்த யூதன் சிரிக்கிறான், ஏ எப்படிப்பா ஒட்டகம் பேசும், முட்டாள்தனமா பேசியப்பா. நபி கேட்கிறாங்க, அந்த அரபி சொன்ன வார்த்தையை புரிந்து கொண்டு இவர்தான் உண்மையால என்று புரிந்து கொண்டு அந்த ஒட்டகத்தினை கேட்கின்ற நேரத்தில் அந்த ஒட்டகம் பேசியது, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது அப்துஹு வ ரசூலுஹு, யா ரசூலல்லாஹ், நான் இந்த அரபிக்கு சொந்தமான ஒரு பொருள் என்பதாக அந்த இடத்துல அந்த ஒட்டகம் பேசியது. அந்த நபரிடத்துல கேட்கிறாங்க, யார் நபி கேட்கிறாங்க, என்னோட சகோதரர்களே, நீங்கள் என்ன அமல் செய்றீங்க? அல்லாஹ்வின் மூலியமாக இந்த ஒட்டகத்தை பேச வைத்தீர்களே, உங்களுடைய அமல் என்ன விசேஷமான அமல் என்பதாக கேட்கின்ற நேரத்தில் அந்த அரபி அந்த தோழர் சொல்கின்றார், யா ரசூலல்லாஹ், நான் எந்த விதமான அமலோ சிறப்பாக செய்வது கிடையாது, அதிகபட்சமாக அதிகமா ஸலவாத் ஓதிக்கொண்டே இருப்பேன், இதுதான் என்னுடைய அமல். என்னங்க, அதிகமாக ஒவ்வொரு நேரத்திலும் என்னுடைய வாயிலிருந்து உங்களுடைய ஸலவாத்தை நான் ஓதிக்கொண்டிருப்பேன். ஸலவாத்தின் மூலியமாக அல்லாஹ் சாத்தியமில்லாத ஒரு விஷயத்தை பேச வைப்பார் என்பது இந்த வரலாறு மூலியமாக பார்க்க முடிகின்றது. எனவே இந்த வெள்ளிக்கிழமை என்ன பண்ணுங்க, அதிகமா ஸலவாத் ஓதணும். மூன்றாவது, அதிகமா இந்த ஜும்மா நாளிலே அல்லாஹ்விடத்திலே மன்றாடி துவா செய்ய வேண்டும் என்று கேட்டா நபி அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இந்த வெள்ளிக்கிழமை ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கின்றது, அந்த நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே ஒரு நபர் துவா கேட்டால், அல்லாஹ்விடத்திலே ஒரு பரிந்துரை செய்தால் அல்லாஹ் எந்த விதமான திரை இல்லாமல் அந்த துவாவை ஏற்றுக்கொள்கின்றார் என்பது ஒரு ஹதீஸ்ல வருது. இன்னொரு ஹதீஸ்ல அந்த நேரமாகிறது அசருடைய கடைசி நேரம், மகரிப்புடைய அந்த பக்கத்தில் உள்ள நேரம், அந்த நேரத்திலே வெள்ளிக்கிழமை யார் அல்லாஹ்விடத்திலே என்ன துவா கேட்டாலும் அல்லாஹ் எந்த விதமான திரை இல்லாமல் ஏற்றுக்கொள்கின்ற என்பதாகவும் அண்ணல் பெருமானார் ஸ்ரீ கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். எனவே அன்புக்கும் மிகுந்த மரியாதைக்குரிய அல்லாஹ்விடத்திலே இந்த ஜும்மாவுடைய நாளை அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு பாக்கியமான ஒரு பொக்கிஷமான நாளாக நமக்கு தந்திருக்கின்றான். எனவே இந்த நாளிலே, இந்த நாள் மட்டும் கிடையாது, எல்லா நாளிலேயும் அதிகமான முறையில் நன்மைகள் செய்து அல்லாஹ்வுடைய அன்பையும் அண்ணல் பெருமானார் முஸ்லிம் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ பரக்கத்தையும் பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாக்கு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.